சிம்பிளான கிறிஸ்பியான pasi paruppu seeva எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கொங்கு நாடு கிராமத்தில் பண்ணுவாங்க. இதுக்கு கடலை கடலை மாவோ உளுந்தோ பொட்டுக்கடலையும் தேவையில்லை. நம்ம வந்து பாசிப்பருப்பு வச்சு பண்ண போகிறோம். நல்ல கிறிஸ்பியாக இருக்கும். ஒரு மாதம் வரைக்குமே கெட்டு போகாது. குழந்தைகளுக்கு வந்து ஈவினிங் ஸ்கூல் விட்டு வரும்போது கொடுக்கலாம். முதல்ல இதுக்கு ஒன் பை த்ரீ கப் பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். இதை வந்து ப்ரெஷர் குக்கரில் போட்டுட்டு ஒரு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்டெப்புன்னு சொல்லலாம். தண்ணியை கம்ப்ளீட்டாக வடித்ததுக்கப்புறம் ஒரு கப் த ஒரு கப் தண்ணியை ஊற்றிட்டு ஒரு மூணுலேருந்து நாலு விசில் விட்டிங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக வெந்துடும். அதாவது நல்லா கொலைய வெந்துடும். அது ரொம்ப முக்கியம், நமக்கு வித விதையாக இருக்கக்கூடாது. ஸோ இந்த பாசிப்பருப்பு வேகும்போது வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வரும். ஸோ அதனால் நீங்கள் கொஞ்சம் ஆயில் ஊற்றிட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு கூட நீங்கள் வேக வைக்கலாம். அது ஆப்ஷனல் தான். இப்போ இதை ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் நேரம் ஸ்டீம் போனதுக்கப்புறம் நம்ம எடுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இதை வந்து ஜென்டலாக மசிச்சு விட்டுக்கலாம். இல்லை இதை அப்படியே எடுத்து மிக்சியில் போட்டு கூட நம்ம என்ன பண்ணலான்னா அரைச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களால் மசிக்க முடிஞ்சுது அப்படின்னா இதுலேயே மசிச்சு பண்ணிக்கலாம். பட் முறுக்கு அப்படிங்கும்போது, பக்கோடா அப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா திப்பி திப்பியாக இருந்ததுன்னா டேஸ்ட்டு நல்லா இருக்காது, கெட்டு போயிடும். ஸோ அதனால் நம்ம இதை அப்படியே எடுத்து மிக்சியில் போட போகிறோம். இதுலேயே உங்களுக்கு தெரியும், அதாவது நெய் மாதிரி வெந்திருக்கு. ஸோ அசோகா ஹல்வாக்கும் இதே மாதிரி பத பதந்தான் வந்து பார்த்திங்கன்னா. இப்போது நம்ம இதில் மிக்சியில் போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். நம்ம இந்த மாதிரி இருந்தால் ஓகே. இப்போது ரெண்டரை கப் அரிசி மாவு, இதை வந்து கட்டி இல்லாமல் நல்லா சலிச்சுக்கணும். அதில் திப்பிகள் இருந்ததுன்னா முறு அந்த பக்கோடா வெடிக்க பார்க்கும். இப்போது ஜீரகம், எள், பெருங்காயம், அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு, கல்லுப்பு கூட நீங்கள் தண்ணியில் கரைச்சி போட்டுக்கலாம். மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள். மிளகாய்த்தூள் பிடிக்காதவங்க பெப்பர் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஜீரகம் பிடிக்காதவங்க ஓமம் போட்டுக்கலாம். ஜீரகத்தை உடச்சி போடுங்க. இப்போது அந்த பாசிப்பருப்பு பேஸ்ட்டு அதை வந்து நம்ம போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். முதல்ல உடனே தண்ணி ஊற்றிடாதீங்க. ஊற்றுனீங்க அப்படின்னா என்ன ஆகும்னா எல்லாம் ஸ்டிக்கி ஆகிடும். அப்புறம் எக்ஸ்ட்ரா மாவு வந்து மிக்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ முதல்ல இதுலேயே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவைப்பட்டால் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சூடான எண்ணெய் கூட நீங்கள் ஊற்றிக்கலாம், இல்லை பட்டர் போட்டுக்கலாம். ஆனால் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது எதுவுமே தேவைப்படாது. மகிழம்பு முறுக்குக்கும் வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி தான். ஸோ நமக்கு பர்ஃபெக்டாக எல்லாத்தையும் பிசைஞ்சதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி ஊற்றுங்க. கிராஜுவலாக ஊற்றுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு நம்ம ஒரு நல்ல சாஃப்டான டோ மாதிரி கொண்டு வரணும்.
இது வந்து செஞ்ச உடனே இமீடியட்டாக வந்து நம்ம போட்டு புளிய ஆரம்பிச்சிடணும், ரொம்ப நேரம் வச்சுருக்கக்கூடாது. ஸோ இதே மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா உளுந்துக்கு நம்ம வந்து பண்ணலாம். நான் ஏற்கனவே இந்த வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் போய் பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பொங்கலில் பண்ணுவாங்க, சங்கராந்தி, பொங்கல், உகாதி இது மாதிரி டைமில் தமிழ் நியூ இயருக்கும் பண்ணுவாங்க இது மாதிரி சீவல். ஸோ நம்ம ஒரு கையளவு மாவு எடுத்துகிட்டு இது மாதிரி உருளையாக வந்து பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஈஸியாக நம்ம புளியும் போது எடுத்துக்கலாம். அந்த முறுக்கு குழல் அளவுக்கு நீங்கள் எடுத்து வச்சுருங்க. இப்போது அந்த முறுக்கு குழலை வந்து நம்ம எண்ணெய் ஊற்றி லைட்டாக தடவிக்கலாம். அப்போ தான் ஒட்டாமல் வரும். கையளவு மாவு போட்டுட்டு நம்ம அப்படியே டைரெக்டாக ஆயிலில் தான் ஃப்ரை பண்ண போகிறோம். ஆயில் வந்து பார்த்திங்கன்னா நான் யூஸ் பண்ணியிருக்கிறது சன்ஃப்ளவர் ஆயில், சாரி கடலெண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் சன்ஃப்ளவர் ஆயிலோ தேங்காய் எண்ணெயோ கூட யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா சாஃப்டாக பர்ஃபெக்டாக வந்துடுச்சு, பிழியவும் ஈஸியாக இருக்கும். எண்ணெய்னு வந்து பார்த்திங்கன்னா சூடான எண்ணெயில் தான் வந்து பிழியணும். நான் ஜீரகத்தை உடைக்காமல் போட்டதுனால லைட்டாக சீவல்ல அங்கங்கே கிராக் இருக்கும். பட் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் உடச்சி வேணால் போட்டுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து பார்த்திங்கன்னா சூடான எண்ணெயில் போட்டு மீடியம் டு ஹையில் வச்சுட்டு ஆயிலோட சத்தம் அடங்க வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணணும். நல்லா கிறிஸ்பியாக வரும், பர்ஃபெக்டாக இருக்கும். டேஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா கடலை மாவு போடல, உளுந்து மாவு போடல, பட்டர் போடலங்கிற அந்த அந்த இதே இருக்காது. அந்தளவுக்கு ஒரு டேஸ்ட் இருக்கும். இந்த ஆயில் சத்தம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த பெருசாக பபுள்ஸ் வரதெல்லாம் நிற்கணும். அந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணோம், எடுக்கணும். இப்போது நம்ம இதை திருப்பி போடணும். ஒரே சைடில் நீங்கள் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கீழே வந்து ப்ரௌன் ஆகிடும். ஸோ அப்பப்போ நம்ம திருப்பி போட்டுட்டு நம்ம ஃப்ரை பண்ணணும். நம்ம பிழிஞ்சு விட்ட உடனே திருப்பி போட்டிங்க அப்படின்னா அது வந்து உடையும். ஸோ ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுருங்க. அதுக்கப்புறம் திருப்பி போட்டுட்டு இது மாதிரி அப்பப்போ திருப்பி போட்டு நல்லா ஆயில் சத்தம் அடங்கணுன்னு இப்போ எடுத்துடலாம். இது வந்து ஆயில் வந்து அப்சர்வ் பண்ணாது. ஸோ இதே மாதிரி ரெண்டு மூணு தடவை நான் பிழிஞ்சு நான் எப்படி பண்ணுறதுன்னு காட்டுறேன். ஸோ ஒரு டிஷ்யூ பேப்பரில் போட்டிங்கன்னா இருக்கிற ஆயிலுமே வந்து அதில் அப்சர்வ் ஆகிடும். இதுக்கப்புறம் ஆற வச்சுட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டிங்கன்னா நான் சொன்ன மாதிரி ஒன் மந்த் வரைக்குமே கெட்டு போகாது. இன்கேஸ் உங்களுக்கு அரிசி மாவு பிடிக்கலன்னா நோ ப்ராப்ளம், நீங்கள் வந்து ராகி மாவு யூஸ் பண்ணி பாருங்கள். ஸோ அது வந்து ராகி மாவு யூஸ் பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கூடி சீக்கிரமாக அந்த வீடியோ நான் போடுறேன். அரிசி பிடிக்காதவங்களுக்கு அது மாதிரி நீங்கள் போட்டு பாருங்கள். ராகியும் வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து அந்த சீவலுக்கு ஐ மீன் ரிப் ribbon pakoda க்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ மஞ்சள் தூள் பிடிக்காதவங்களும் நீங்கள் மஞ்சள் தூளை ஸ்கிப் பண்ணிடலாம்.
ஜீரகம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ஜீரண சக்தியை வந்து அதிகப்படுத்தும். ஸோ அதுக்காக நம்ம ஜீரகம் போட்டிருக்கோம். இதோடையே சேர்த்தே ஓமம் கூட நீங்கள் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதில் வந்து தண்ணி ஊற்றி பிசைஞ்சிருக்க, நீங்கள் தேங்காய் பால் ஊற்றி பண்ணலாம், தேங்காய் பால் சீவல் ஆகும். பெப்பர் சீவல் அப்படின்னா நீங்கள் மிளகு போடணும், மிளகு சீவல். நான் செகண்டு ஃப்ரை பண்ணி காட்டியிருக்கேன். நல்லா கோல்டன் ப்ரௌனாக அழகாக கலர் வந்து வந்துடுச்சு. நம்ம எடுத்துடலாம். ஸோ பாருங்கள், இந்த அளவுக்கு அழகாக பர்ஃபெக்டாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு இது வந்து எடுத்துகிட்டு நம்ம உடச்சி விட்டுட்டு நம்ம ஆற வச்சுட்டு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டுக்கலாம். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணால் நீங்கள் Uthami Kitchen வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது. கிட்டத்தட்ட தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் எல்லாமே வந்து வெஜிடேரியன் ரெசிபிஸ், சிம்பிளான வீடியோஸ் தான். அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் டாட் இன்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். ஸ்டெப் பை ஸ்டெப் ஃபோட்டோஸ், அதுக்கப்புறம் வீடியோஸ் இருக்கும். கிட்டத்தட்ட எயிட் தௌசண்ட் ரெசிபீஸ்க்கு மேலே இருக்குது. ஸோ நீங்கள் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா கூட கமெண்ட் பண்ண முடியலன்னா ஸ்டார் ரேட்டிங் கொடுத்தீங்கன்னா நீங்கள் பார்க்குறீங்களான்னு தெரியும். ஸோ இந்த அளவுக்கு கலர் இருக்குது பாருங்கள். நான் உடச்சி காட்டுறேன், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும்.